எல்லாருக்கும் வணக்கங்க. போன வாட்டி தேங்காய் மட்டை நாங்கள் வந்து எங்ககிட்ட எடுத்துகிட்டு இருந்தாங்க வியாபாரி. அந்த மட்டை எடுக்கிற வியாபாரி நம்பர் எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கன்னு பதிவு போட்டிருந்தோம். நீங்கள் வேறு வேறு ஊர்லேருந்தும் எங்கள் ஊரில் மட்டை எடுக்கிற நம்பர் இருந்தால் கேட்டிருந்தீங்க. தயவுசெய்து பதிவை யாராச்சும் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். தேங்காய் மட்டை நீங்கள் எந்த ஏரியாவில் எடுத்தாலும் உங்கள் நம்பரை வந்து பதிவு பண்ணுங்கள். மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அவங்ககிட்ட தேங்காய் மட்டை இருந்துச்சுன்னா உங்களை சுலபமாக வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து மட்டை வந்து அவங்க வந்து விற்பனை பண்ணுறதுக்கும் நீங்கள் வாங்குறதுக்கும் சுலபமாக இருக்கும். அதனால் தேங்காய் மட்டை வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே தேங்காய் மட்டை வாங்கினாலும் உங்கள் நம்பரை வந்து பதிவு பண்ணுங்கள். விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தாராபுரத்தில் மோகன் சொல்கிறவர் வந்து தேங்காய் தொட்டி வாங்குறாருங்க. அவரோட நம்பர் வந்து நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தேங்காய் மட்டை வீடியோ பார்த்துட்டு தேங்காய் தொட்டி இருக்குது, தேங்காய் தொட்டி வாங்குறவங்க நம்பர் இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி பார்க்குறவங்க கேட்டிருந்தீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாராபுரத்தில் இருக்கிற மோகன் சாரோட நம்பர் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் பதிவு பண்ணுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு டன்னுக்கு மேலே இருந்துச்சுன்னா அவர் வந்து அவரே வந்து வண்டி வச்சு எடுத்துக்குவாருங்க. குறைந்த அளவு இருந்தால் எடுக்க முடியாது, ஏன்னா குறைந்த அளவு இருந்தால் கட்டுப்படி ஆகாதுங்க. அதனால் தேங்காய் தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நம்பர் நான் பதிவு பண்ணுறேன். அதிகமாக இருந்துச்சுன்னா அவரே வண்டி விட்டு எடுத்துக்குவார். அவரை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாங்க. தேங்காய் தொட்டி இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட தேங்காய் தொட்டி வீணாக போகுது, இது எங்கே விற்பனை பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி நினச்சிங்கன்னா அவர் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த வழியில் வண்டி வந்துச்சுனாலோ இல்லை அந்த பகுதியில் இருக்கிறவங்களோ வந்து நீங்கள் தேங்காய் தொட்டி சுலபமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட விற்பனை பண்ணிக்கலாம். அவர் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வேறு பகுதிகளில் தமிழ்நாட்டில் வேறு பகுதியில் தேங்காய் தொட்டி இருந்துருந்தீங்கன்னா உங்கள் நம்பரை பதிவு பண்ணுங்கள். அது வந்து விவசாயிக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இல்லை தேங்காய் தொட்டி வந்து வச்சுட்டு எங்கே விற்பனை பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாமல் இருக்கவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. அதே மாதிரி சந்தை வழியாக அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதனால் தேங்காய் தொட்டி சம்மந்தமாக நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா தயவுசெய்து உங்கள் நம்பரை பதிவு பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச தேங்காய் தொட்டி வாங்குறவர் தாராபுரத்தில் இருக்கிறவர், அவர் நம்பரை பதிவு பண்ணுறேன். நீங்கள் ஏதோ ஒன்று விற்பனை பண்ணணும்னா அவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நிறைய இருந்துச்சுன்னா தேங்காய் தொட்டி நிறைய இருந்துச்சுன்னா அவர் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க. நீங்கள் வந்து அவரை கான்டாக்ட் பண்ணி உங்கள் தேங்காய் தொட்டி வந்து விற்பனை பண்ணிக்கலாங்க. நன்றிங்க.